இவர் எதிர்பார்த்த மாதிரி ஆகஸ்ட் இருபத்தெட்டாம் தேதி கட்டடம் வேலை முழுமையாக முடி முடியாது. அவர் என்னைக்கு நடிகர் சங்க கட்டடம் திறக்கும், என்னைக்கு அவர் கல்யாணம் நடக்கும்? அதான் அவசரப்பட்டு சில விஷயங்களை சொல்லிடக்கூடாது. இவர் மட்டுமே நின்று வேலை செஞ்சு அங்கே ஒன்றும் நடக்காது.
அப்போல்லாம் சொல்லாத திடீர்னு இப்போ சொல்றதுக்கு என்ன காரணம்?
ப்ரெஷர். எப்பா நீ மட்டுமா காரணம் நடிகர் சங்க கட்டடம் கட்டுறதுக்கு? அது கார்த்திக் தானே காரணம். அந்த பேங்க் லோன் எதுக்கு வாங்கணும் அப்படின்னு தான் கார்த்தியும் விஷாலும் நாசரும் வந்து கூப்பாடு போட்டாங்க. இப்போ மட்டும் இந்த மூணு பேர் என்ன செய்றாங்க? பேங்க்கில் கடன் வாங்கி தானே கட்டுறாங்க. அப்போ ராதாரவியும் சரத்குமாரும் செஞ்சால் தப்பு, நாசரும் விஷாலும் கார்த்தியும் செஞ்சால் தப்பு இல்லையா?
அறுவை சிகிச்சையில் கத்தி என்பது வரலாறு, ரோபோட்டிக் சர்ஜரி என்பது இன்றைய கூறு. தங்கம் புற்றுநோய் சிகிச்சை மையம், நாமக்கல் மற்றும் கான்பூர்.
சார் வணக்கங்க சார்.
என்னை வாழ வைத்துக் கொண்டிருக்கும் யூடியூப் சேனல் நேயர்களுக்கு நன்றியும் வணக்கம்.
சார் இன்னைக்கு வந்து யூடியூப்ல வந்து ரொம்ப வைரலாக வந்து ஒரு வீடியோ போயிட்டு இருக்குங்க சார். என்னன்னு பார்த்தீங்கன்னா, நடிகர் சங்க கட்டிடம் ஆகஸ்ட் மந்த் திறக்கப்படும் அப்படின்னு ஒரு அறிவிப்பு கொடுத்திருந்தார். பல மேடைகள் அவர் கொடுத்திருக்காரு நடிகர் vishal அவர்கள். ஆனா இப்போ திடீர்னு என்ன சொல்றாருன்னா, ஆகஸ்ட் மந்த்ல நான் சொல்றேன் எப்போ வந்து கட்டிடம் திறக்கப்படும் அப்படின்னு. அப்படி பேசினா டக்குன்னு இப்படி பேசுறாரு. இன்னொன்னு, நான் கட்டிடம் திறந்த பிறகுதான் மேரேஜும் பண்ணுவேன்லாம் சொல்லியிருந்தாரு. இப்போ திடீர்னு இப்படி மாத்தி பேசுறாருங்களே சார், இது என்ன சார்?
இல்லை, மாற்றி பேசுகிற காரணம் நடிகர் சங்க கட்டடம் முடியலை, அதுதான் காரணம்.
சரி,
இவர் எதிர்பார்த்த மாதிரி ஆகஸ்ட் இருபத்தெட்டாம் தேதி கட்டடம் வேலை முழுமையாக முடி முடியாது. அது இன்னும் ஒரு ரெண்டு மூணு மாதம் ஆகலாம். அது செப்டம்பர் ஆகலாம், இல்லை நவம்பர் கூட ஆகலாம். அதனால் ஆகஸ்ட் இருபத்தெட்டாம் தேதி என் கல்யாணம் நடக்கும்னு அறிவிச்சிட்டாரு. தெரியாமல், விவரம் தெரியாமல் அறிவிச்சிட்டாரு vishal. இப்போ என்ன சொல்கிறாரு? ஆகஸ்ட் இருபத்தஞ்சு எட்டாம் தேதி கல்யாணம் அல்ல, ஆனால் அங்கே ஆகஸ்ட் இருபத்தெட்டாம் தேதி நல்ல செய்தி சொல்லுவேன் அப்படின்றாரு. அப்போ என்ன அர்த்தம்? அன்னைக்கு தான் அவர் என்னைக்கு நடிகர் சங்க கட்டடம் திறக்கும், என்னைக்கு அவர் கல்யாணம் நடக்கும் அப்படிங்கிறத சொல்லுவார். அதான் அவசரப்பட்டு சில விஷயங்களை சொல்லிடக்கூடாது.
அது
இப்போ ஆகஸ்ட் இருபத்தெட்டாம் தேதி நான் கல்யாணம் பண்ணிக்க போகிறேன்னு சொன்னால் அவங்ககிட்ட எப்போ எப்பப்போ நீ வேலையை முடித்து கொடுப்ப? ஏன்னா அங்கே என்ன பிரச்சனைன்னா, இவர் ஆகஸ்ட் இருபத்தெட்டாம் தேதி கல்யாணம் பண்ணணும் அப்படிங்கிற முடிவுக்கு வந்துட்டார். ஏங்க இப்போ தான் முடிஞ்சு போச்சா, மீதி உள்ள வேலையை நீங்கள் திறந்ததுக்கப்புறம் பண்ணிக்கலாம் சொல்லி ஆகஸ்ட் இருபத்தெட்டாம் தேதி திறக்கும், ரஜினிகாந்த் திறப்பார் அப்படின்லாம் ஒரு செய்தி வந்துச்சு. ஆனால் அதெல்லாம் பொய்யாயிடுச்சு. ஏன்னா நடிகர் சங்கத்தில் கார்த்தி மற்றும் வீட்டு வசதி வாரிய தலைவர், நடிகர் சங்க துணைத் தலைவர் பூச்சி முருகன் இவங்கெல்லாம் உட்கார்ந்து பேசி முழுக்க முழுக்க வேலைகள் முடிந்த பிறகு நாம் நடிகர் சங்க கட்டடத்தை திறப்போம்.
வேலைகளை பாக்கி வச்சுக்கிட்டு நாம் திறந்தோம்னா அப்புறம் அந்த பாக்கி வேலைகள் அப்படியே இருந்துரும். அதனால் வேண்டாம், முழுமையாக எல்லா வேலையிலும் முடித்த பிறகு நாம் திறப்போம், அதுதான் முறையானது. ஏன்னா இப்போ வங்கி கணக்குலலாம் லோன் வாங்கியிருக்காங்க, அவங்கள்ட்ட என்ன கட்டணும், எவ்வளோ மாதம் மாதம் கட்டணுங்கெல்லாம் ஒரு ரெகுலேஷன் பண்ணணும் இல்லையா? It will take time. அதான் காரணம்.
அது மாதிரி அந்த பேட்டியில் இன்னொன்னு சொல்லியிருக்காருங்க சார், இந்த கட்டிடம் வந்து கட்டி முடிக்கிறதுக்காக நான் மட்டும் கிடையாது, நடிகர் கார்த்தி அவர்கள் அவர்களும் தான், அவரும் வந்து ரொம்ப கஷ்டப்பட்டு இதுக்காக உழைக்கிறாரு அப்படின்னு சொல்லியிருக்காருங்க சார்.
என்ன காரணம்னா, இவர் மட்டுமே நின்று வேலை செஞ்சு அங்கே ஒன்றும் நடக்காது. ஏன்னா இவரே பேங்க்குக்கு கடன் கொடுக்கணும், அது மட்டும் இல்லை ஹைகோர்ட்டில். அதனால் அவ்வளோ நம்பிக்கை vishal மேலே பேங்க்காரங்களுக்கு இருக்காது.
கேஸ் இருக்குங்களா?
ஸோ கார்த்தி, சூர்யா, வீட்டு வசதி வாரிய தலைவர் பூச்சி முருகன், இவங்கள பேரில் தான் நம்பி தான் அவங்க கடன் கொடுப்பாங்க. ஸோ அதனால தான் இவர் கார்த்தியும் சிரமப்படுறாரு, அவர் தான் கஷ்டப்படுறாருன்னு சொல்கிறாரு. இதுக்கு இடையில கார்த்தி பேரை சொல்லவே இல்லையே, இப்போ தானே சொல்கிறாரு.
அதான் ஏன் சார் அப்போல்லாம் சொல்லாத திடீர்னு இப்போ சொல்றதுக்கு என்ன காரணம்
ப்ரெஷர். எப்பா நீ மட்டுமா காரணம் நடிகர் சங்கம் கட்டடம் கட்டுறதுக்கு? அது கார்த்தியும் தானே காரணம். அதேமாதிரி பேங்க் லோனுக்கு வாங்கி கொடுத்த சிரமப்பட்டு கவர்மெண்ட்டு சொன்ன பூச்சி முருகனும் ஒரு காரணம். ஒரு கோடி ரூபா கொடுத்துருக்காரு மாண்புமிகு உதய துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் அவருக்கு. இதெல்லாம் இருக்கு இல்லையா? அதனால் இது இவர் மட்டுமே இவர் பந்தா காமிச்சு நான் தான் அப்படிங்கிறதெல்லாம் இங்கே நடக்காது, நடக்கவும் முடியாது. ஏன்னா அது உண்மை இல்லை.
சார்? அவர் வந்து இன்னொரு விஷயம் அந்த இடத்துல சொன்னார் சார். என்னன்னு பார்த்தீங்கன்னா, அதாவது கட்டிடம் வந்து ஓகே, ஒரு சில காரணங்களால வந்து நான் ஆகஸ்ட் மந்த் அறிவிக்கிறேன் அப்படின்னு சொன்னேன். நீங்க கூட சொன்னீங்க அவசர கொடைக்கே வந்து அறிவிச்சிட்டாரு. ஆனா ஒரு நடிகர் சங்கத்துல முக்கியமான போஸ்ட் இருக்கு, இவரு ஏன் சார் இப்படி பண்றாரு?
அதாங்க அவருக்கு அதாவது அவசர கோலம். இப்போ கூட அவர் பேச்சில் பேசும்போது கை எப்படி நடுங்கிச்சு பார்த்தீங்களா? அது கூட அவர் கமெண்ட் அடித்தார். அதெல்லாம் நான் சொல்லவே இல்லை. ஏன்னா உடல்நிலை ஒருத்தன் சரியில்லைன்னு சொல்ல அதை நம்ம கிண்டல் பண்ணுறது ஒரு மனிதாபிமானம் இல்லை, அதல்ல காரணம். அதாவது நடிகர் சங்கம் என்பது இத்தனை பேரை உள்ளடக்கியது, பேங்க்கும் அதில் உள்ளடக்கி. அப்போ இவங்கள் அதே மாதிரி கட்டடம் கட்டுறாங்க கான்ட்ராக்டர்ஸ், அவங்கள கூப்பிட்டு இது எப்போ முடியும், ஆகஸ்ட் இருபத்தி எட்டாம் தேதி முடியுமா அப்படிங்கிறத உறுதி பண்ணிட்டுல டேட் அனௌன்ஸ் பண்ணும். இவர் அவசர கொடுக்க அனௌன்ஸ் பண்ணால் அவன் சீக்கிரம் முடிக்க முடியுமா? அவங்க முடிக்கிற நேரத்தெல்லாம் முடிப்பாங்க. அதனால் அது செப்டம்பர் அக்டோபர் ஆகலாம், நவம்பர் கூட ஆகலாம். அதனால் நவம்பரில் கல்யாணம் தேதியை அவர் அறிவிப்பார்.
சார் இதுல இருந்து சில ரூமர்ஸ் வேற கிளம்புதுங்க சார். என்னன்னு பார்த்தீங்கன்னா, பா இவர் தானப்பா சொன்னாரு ஆகஸ்ட் மந்த் கட்டிடம் கட்டி முடிச்சிருவோம், மேரேஜ் நடக்கும் அப்படின்னு. இப்போ இந்த டேட்டு தள்ளி போறதுனால அவங்களோட மேரேஜில் வந்து ஏதோ பிரச்சனை, இப்போ எனக்கு தெரிஞ்சு பொண்ணு கூட மாறப்போகுது, சாய் dhanshika வா இருக்க மாட்டாங்க, அதை மறைக்கிறதுக்காக தான் இப்படி அவர் பண்றாரு அப்படின்றாங்க. அதெல்லாம் உண்மைங்களா சார், இல்லை அது ரூமருங்களா?
இல்லை, அது எனக்கு அதை பற்றி எதுவுமே தெரியாது. நான் தெரியாமல் உண்மை அல்லாத பட்சத்தில் அதெல்லாம் நான் பேச மாட்டேன். அதனால் சாய் dhanshika தரப்புலேருந்து எதுவும் மறுப்பு தெரிவிக்கல இல்லை. அப்புறம் ஏன் நம்ம தேவையில்லாமல் பிரச்சனை கிளப்பணும்? சாய் dhanshika இந்த மாதிரி நான் வந்து ஏதாவது நான் திருமணத்தில் விருப்பம் இல்லை, திருமணம் தள்ளி போகும்னு சொன்னால் நாம் சொல்லலாம். சாய் dhanshika எப்போ வேணாலும் நான் ரெடி கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு சொல்கிற பட்சத்தில் நாம் அதை எதுக்கு குறுக்கால் நிற்கணும்?
ஏற்கனவே நிச்சயதார்த்தம் வரைக்கும் போய் ஒரு மேரேஜ் நின்னுது சார், அந்த நம்ம பார்த்துருப்போம்.
அது பழசுங்க, பழசெல்லாம் விட்டுருங்க. வரலட்சுமி, ஆந்திராவில் உள்ள பெண்ணு, இதெல்லாம் விட்டுருங்க. இனிமேல் ஃப்ரெஷ்ஷாக பாருங்கள். அதெல்லாம் பழச பழைய குப்பையை ஏன் கழுவிக்கிட்டு இருக்கணும்?
ஓகே சார், இங்கே வந்து நம்ம இன்னொரு விஷயம் கண்டிப்பாக பார்த்தோம். என்னன்னா, நிறைய நடிகர்கள் ஆஹ் நடிகர் சங்கத்துல தலைவராக இருந்தாங்க. ஆனா அவங்கள விட இவர் மட்டும் ரொம்ப முனைப்பா இருக்காரு சார். என்னன்னா, நடிகர் சங்க கட்டிடம் கட்டணும் கட்டணும் கட்டணும்னு. எதனால சார் இவர்கிட்ட அந்த ஒரு முனைப்பு இருக்கு?
ஒரே ஒரு விஷயம் புரிஞ்சுங்க, எல்லாரும் பேர் வாங்க தான் விரும்புவாங்க. இதே நடிகர் சங்கத்தில் அஞ்சலி தேவி நடிகை தலைவராக இருந்திருக்காங்க, புரட்சித்தலைவர் எம்ஜிஆர் தலைவராக இருந்திருக்காரு, சிவாஜி கணேசன் தலைவராக இருந்திருக்காரு, எஸ் எஸ் ராஜேந்திரன் தலைவராக இருந்திருக்காரு, சரத்குமார், ராதாரவி, இப்படி எல்லாரும் இருந்திருக்காங்க.
விஜயகாந்த்.
எல்லாருமே அந்த நடிகர் சங்கத்துக்கு பாடு பாடுபட்டவங்க தான், உழைச்சவங்க தான், யாரும் உழைக்காம இல்லை. இன்னும் சொல்ல போனால் கேப்டன் தான் அந்த கடனை முழுமையாக தீர்த்தவர், நட்சத்திர இரவுகள் நடத்தி. அதனால் கேப்டனுக்கு அந்த நடிகர்கள் ரொம்ப கடமைப்பட்டவர்கள். இதில் முக்கியமான விஷயம் கவனிக்க வேண்டியது என்னென்னா, தனி மனிதன் இங்கே என்ன எந்த இதுவும் எடுத்து ஒன்றும் பண்ண முடியாது. இது வந்து ஒரு கூட்டாஞ்சோறு மாதிரி எல்லா நடிகர்களும் சேர்ந்து உழைச்சாதான் இது. ரஜினிகாந்த் பணம் கொடுக்கணும், கமலஹாசன் பணம் கொடுத்தாரு, சூ நம்ம சூர்யா பணம் கொடுத்துருக்காரு. இதெல்லாம் இப்படி எல்லாத்தையும் கடன். இதில் முக்கியமான விஷயம் குறிப்பிட என்னென்னா, போன டைம்லையும் ராதாரவி சரத்குமார் நினைஞ்சாங்க, பேங்க் லோன் தான் வாங்க போனாங்க. அந்த பேங்க் லோன் எதுக்கு வாங்கணும் அப்படின்னு தான் இப்போ கார்த்தியும் விஷாலும் நாசரும் வந்து கூப்பாடை போட்டாங்க. இப்போ மட்டும் இந்த மூணு பேர் என்ன செய்கிறாங்க, பேங்க்கில் கடன் வாங்கி தானே கட்டுறாங்க. அப்போ ராதாரவியும் சரத்குமாரும் செஞ்சால் தப்பு, நாசரும் விஷாலும் கார்த்தியும் செஞ்சால் தப்பு இல்லையா? எதுவுமே தப்பு இல்லை. எப்படியோ முடித்தாங்கல்ல, முடிச்சு சீக்கிரம் நடிகர் சங்கம் கட்டணம் செயல்பாட்டுக்கு வரட்டுங்கிறத நம்முடைய கோரிக்கை.
சரி சார், இந்த நடிகர் சங்கம் கட்டி முடிச்ச பிறகு இதெல்லாம் நம்ம சினிமா துறை எந்த அடுத்த லெவலுக்கு போகுமா சார்? இதால சினிமா துறைக்கு எந்த விதமான லாபம் இருக்கு?
ஏங்க, லாபம் சினிமா துறைக்கு எந்த லாபம் கிடையாது.
இல்ல வளர்ச்சி.
நடிகர் சங்கத்துக்கு லாபம், நடிகர்களுக்கு லாபம். ஏன்னா மூணு கட்டடம் கட்டுறாங்க, ரெண்டு தியேட்டர் இருக்குங்கிறாங்க, மறுபடியும் வாடகை கூட போகிறாங்க. இந்த வருமானம்லாம் அந்த கொஞ்சம் நடிகர் சங்கத்துக்கு தான் வரும், மீதி பேங்க் லோனுக்கு போகும். இல்லை சினிமா இண்டஸ்ட்ரி என்னத்து வந்துட போகுதே? நடிகர் சங்கம் கட்டணம் கட்டினோடனே சினிமா இண்டஸ்ட்ரி தலையில் மாறிடுமா? அதெல்லாம் மாறாது, அப்படி தான் இருக்கும். இன்றைக்கி எப்படி இரநூறு படம் ரிலீஸ் ஆகுது, அதில் பதினஞ்சு படம் ஹிட் ஆகுது. இந்த சூழ்நிலையே நடிகர் சங்கம் கடன் கட்டுறீங்க கட்டின உடனே மாறிடுமான்னா மாறாது.
சரிங்க சார், தொடர்ந்து பேசுவோம் சார். நன்றி.
மீண்டும் சந்திப்போம். வாழ்க வளமுடன்.
அறுவை சிகிச்சையில் கத்தி என்பது வரலாறு. ரோபோட்டிக் சர்ஜரி என்பது இன்றைய கூறு. தங்கம் புற்றுநோய் சிகிச்சை மையம், நாமக்கல் மற்றும் கான்பூர்.